முதல் நாள் வடித்த சாதத்தில் நீரூற்றி வைத்துவிட்டு மறுநாள் சாப்பிடும் இந்த பழைய சாதத்தில் தான் vitamin B six, vitamin B twelve ஏராளமாக இருக்கிறது. இந்த பழைய சோற்றில் மோர் ஊற்றி சின்ன வெங்காயம் நறுக்கி போட்டு கலந்து உண்ணும்போது சிறு குடலுக்கு நன்மை செய்யும் ட்ரில்லியன்ஸ் ஆஃப் பாக்டீரியாஸ் பெருகி நம் உணவு பாதையையே ஆரோக்கியமாக வைக்கிறது. கூடவே இரண்டு சிறிய வெங்காயம் சேரும்போது நோய் எதிர்ப்பு சக்தி அபரிமிதமாக பெருகுகிறது. பழைய சாதம் குடிப்பதால் உடலுக்கு கிடைக்கும் நன்மைகள். காலை உணவாக இந்த பழைய சாதத்தை குடிப்பதால் உடல் லேசாகவும் அதே சமயம் சுறுசுறுப்பாகவும் இருக்கிறது. முதல் நாள் இரவே தண்ணீர் ஊற்றி மூடி வைப்பதால் லட்சக்கணக்கான நல்ல பாக்டீரியாக்கள் இதில் உருவாகிறது. மறுநாள் இதை குடிக்கும்போது உடல் சூட்டை தணிப்பதோடு குடல் புண், வயிற்று வலி போன்றவற்றையும் குணப்படுத்தும். அது மட்டுமல்லாமல் இதில் இருக்கும் நார்ச்சத்து மலச்சிக்கல் இல்லாமல் உடலை சீராக இயங்கச் செய்கிறது. இந்த பழைய சாதம் உணவு முறையை சில நாள் தொடர்ந்து சாப்பிட்டால் இரத்த அழுத்தம் கட்டுக்குள் வந்துவிடும், உடல் எடையும் குறையும். உடலுக்கு அதிகமான சக்தியை தந்து நாள் முழுக்க சோர்வின்றி வேலை செய்ய உதவியாக இருக்கிறது. அலர்ஜி, அரிப்பு போன்றவை கூட விரைவில் சரியாகிவிடும். அல்சர் உள்ளவர்கள் பழைய சாதத்தை சாப்பிட்டு வந்தால் உடலுக்கு மிகவும் நல்லது. எல்லாவற்றிற்கும் மேலாக நோய் எதிர்ப்பு சக்தி அதிகளவில் கிடைப்பதால் எந்த நோயும் அருகில் கூட வராது. ஆரோக்கியமாக அதே சமயம் இளமையாகவும் இருக்கலாம். மேலும் இது போன்ற ஆரோக்கிய குறிப்புகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.